Hi friends, உங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஒரு ஆடு மேய்க்கிறவன் என்ன பண்ணா, தன்னுடைய இளம் ஆடுகளை கூட்டிக் கொண்டு ஒரு நாள் காலை பொழுது விடுந்த உடனே இந்த ஆடுகளை புல் மேய்க்கிறதுக்காக கூட்டிட்டு போயிருந்தான். அந்த புல் மேய்க்கிற அந்த இடத்துக்கு சுத்திலும் வேலி அடைக்கப்பட்டிருந்தது. அதனால அவன் என்ன செஞ்சான், பயம் இல்லாம சரி கொஞ்சம் நம்ம இளைப்பாறலான்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்துல உட்கார்ந்து தன் புல்லாங்குழலை எடுத்து வாசிச்சுட்டு இருந்தான். அப்போ தூரத்துல பார்த்த ஒரு ஓநாய் ஆட்டுக்கூட்டத்தை பார்த்துட்டு மெதுவா கிட்ட வந்துச்சு. ஒரு சின்ன ஆடு அதுவும் என்ன செஞ்சுச்சு, ஓநாயை பார்த்துட்டு கிட்ட வந்த உடனே ஓநாய் தன்னுடைய தலைய அந்த வேலி உள்ளாக நுழைத்து ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு நின்னுட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ஆடு வந்து கேட்டுச்சா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஓநாய் சொல்லுச்சான், எனக்கு ரொம்ப இளம் புள்ள மேயணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப இந்த ஆடு சொல்லுச்சான், அதுட்ட கேட்டுச்சான், இல்லையே நீ மாமிசத்தை மட்டும் தானே தின்னுவ, நீ ஆடெல்லாம் இந்த புல்லெல்லாம் நீ மேய மாட்டியேன்னு சொல்லி கேட்ட பொழுது, உனக்கு யார் சொன்னது, இது சுத்த பொய்ன்னு சொல்லி ஓநாய் சொல்லியும் இந்த ஆடு இல்ல இல்ல எங்க அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க, எனக்கு ஜாக்கிரதையா இருக்கணும், நீ மாம்சத்தை சாப்பிட்டுருவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ இல்ல, நீ இதை நம்பிட்டியா, இது சுத்த பொய்ன்னு சொல்லி ஓநாய் அடிச்சு சொல்லவும் இந்த ஆடு என்ன பண்ணிடுச்சு, ஏமாந்து மெதுவா வேலியை விட்டு வெளியில போனதுதான் மிச்சம். உடனே ஓநாய் என்ன செஞ்சுச்சு, இந்த ஆட்டை பிடிச்சு அதை கொன்று போட்டது. அந்த பரிதாபம். இது ஒரு சின்ன கதை தான். ஆனா நாம பாக்குறோம், சில வேளைகளில பெரியவங்க பெற்றவர்கள் சொல்லுகிற சில சின்ன சின்ன விஷயங்களை அலட்சியப்படுத்தி அதை மனசுல வச்சு ஜாக்கிரதையா பின்பற்றாம இருக்கிறதுனால பெரிய விபரீதங்களை சந்திக்க வேண்டியது இருக்கு. முக்கியமாக வாலிப பிள்ளைகளுக்கு நாம வேதம் சொல்லுகிறது எபேசியர் 6:2 பிள்ளைகளே உங்கள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உங்கள் பெற்றோரை நீங்க கனம் பண்ணுங்க, கீழ்ப்படியுங்க. அப்போ நாம இந்த கீழ்ப்படிதலை நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கும் போது நிச்சயமாகவே நிறைய ஆபத்தான காரியங்களிலிருந்து நாம விடுவிக்கப்படுவோம், நாம் பாதுகாக்கப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் உண்மையாக ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழுவோம். இது எத்தனை நிச்சயம். God bless you all.